என் தங்கப்பிள்ளையே, உன்னை விட்டு பிரிந்து போன ஒரு ஆத்மா உன்னை தேடி இரவெல்லாம் உன் வீட்டை சுற்றி வருகிறது. நீ சில நேரங்களில் ஒரு அரிதான காற்றின் சலசலப்பையும் வெறுமனே பார்க்கும்போது ஒரு நிழல் போல தோன்றியதையும் உணர்ந்திருக்கலாம். அது ஒரு சாதாரண நிழல் அல்ல. உன்னுடன் ஒன்று பேச விரும்பும் ஒரு ஆத்மாவின் சுகாதாரமற்ற நிழல். அது உன் மீது காதல் கொண்டதா? உன் உறவுகளின் வரலாற்றில் விட்டுப்போன ஒன்றுதானா? இல்லையென்றால் உன் வாழ்வில் நீ பார்த்த ஆனால் சுயநலத்தால் நீ உதவி செய்ய முடியாத ஒரு ஆத்மாதானா? அது உன்னிடம் வந்ததற்கான காரணம் விரைவில் தெரிய வரும். நீ அதை அஞ்சி ஓட வேண்டியதில்லை. ஆனால் அதை அனுசரித்து வாழ்க்கையை வாழவும் வேண்டாம். உன் வீட்டின் வாசலில் எவரும் உன் வாழ்க்கையை குலைக்க அனுமதிக்க முடியாது. நான் இருக்கிறேன். நீ பயப்படாதே. இந்த இரவுகளில் நீ தூங்கும் முன் விளக்கேற்றி என் பெயரை 3 முறை சொல்லவும். அந்த ஆத்மா உன் வீட்டை விட்டே விலகிவிடும். உன்னுடைய வாழ்வில் நிம்மதி வந்துவிடும். என் தங்கப்பிள்ளையே, கவலைப்படாதே. உன் குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு பெண் புறத்தில் இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் தீங்கிழைக்க முயல்கிறாள். அதைச் சொல்லத்தான் அந்த ஆத்மா உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறது. அவள் உன் குடும்பத்தை பிளவுபடுத்த வேண்டுமென்று முடிவாகிவிட்டாள். உன் கணவருக்கும் குழந்தைகளுக்கும் நீயும் பிரிந்துவிட வேண்டும் என்று எண்ணி தீய எண்ணங்களை வைத்துக் கொண்டிருக்கிறாள். ஆனால் அந்த சக்தி உன்னை கெடுக்க முடியாது. அந்த ஆத்மா உன்னை எச்சரிக்க வந்திருக்கிறது. அவள் உன் வீட்டில் யாரோ ஒருவரை மயக்கி உன் குடும்பத்தை சிதைக்க முயல்கிறாள். உன் கணவர், குழந்தைகள், குடும்பத்தினர் யாராக இருந்தாலும் அவர்களை கட்டாயம் கண்ணோட்டத்தில் வைத்து கவனிக்க வேண்டும். இன்றிரவு நீ ஐவராகி அம்மாவை முழு நம்பிக்கையுடன் சிந்தனையில் வைத்து ஒரு கற்பூரம் ஏற்றி தீபம் காட்டி என் குடும்பத்தை பாதுகாத்திடு அம்மா என்று பிரார்த்தனை செய். உனது வீட்டு வாசலில் நிற்கும் அந்த ஆத்மாவும் அம்மாவின் சக்தியால் நிம்மதியாகும். உன் வீட்டில் யார் உண்மையானவர்கள், யார் பொய்யானவர்கள் என்பதை மிக விரைவில் நீ உணரப்போகிறாய். அதற்காகத்தா என் தங்கப்பிள்ளையே, அந்த ஆத்மா உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. அது உன் வீட்டை விட்டு செல்லாமல் வாசலில் வந்து நின்று கொண்டிருக்கிறதே, அதற்குக் காரணம் உன் மீது இருக்கும் அதன் பாசம். உன் குடும்பம் நாசமாகக் கூடாது, உன் வாழ்க்கையில் எந்தவிதத்திலும் கெடுதல் வரக்கூடாது என்று அதற்குள் ஒரு எண்ணம் இருக்கிறது. அந்த ஆத்மா உன் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது என்று நினைத்தே இரவெல்லாம் உன் வீட்டை சுற்றி திரிகிறது. இது ஒரு எச்சரிக்கைதான். உன் வீட்டை நோக்கி வரும் தீய சக்திகளையும் உன் மீது பொறாமை கொண்டவர்கள் செய்யும் தீய எண்ணங்களையும் அதை அழிக்க வந்திருக்கிறது.
இன்று இரவு வராகி அம்மனுக்கு அர்ச்சனை செய்து அந்த ஆத்மாவை நிம்மதியாக அனுப்ப வேண்டும். அதை அன்பாக நினைத்து தீபம் ஏற்றி, நீ என் குடும்பத்துக்கு நல்லதை நினைக்கிறாய், நிம்மதியாக போ என்று சொல்ல வேண்டும். உன் குடும்பம் மீது விழுந்திருக்கும் அனைத்து தீய பார்வைகளும் விரைவில் நீங்கி உன் வாழ்க்கையில் அமைதி நிலவும். உன்னை பாதுகாக்க வராகி அம்மா துணையாக இருக்கிறாள். அதை நம்பு. உன் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளும் சக்தி உன்னிடம் இருக்கிறது. உன் கணவர் உன்னிடம் மேலும் அன்பு காட்டுவார். நீ அவருக்கு உண்மையான துணையாக இருப்பதை அவர் உணர்வார். உன் குழந்தைகள் உன் பேச்சைக் கேட்கத் தொடங்குவார்கள். நீ செய்த அனைத்து தியாகங்களையும் அவர்கள் நினைத்துப் பார்க்கும் தருணம் இது. உன் வீட்டில் நீ பேசும் வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கும். நீ சொல்லும் சிறிய விஷயங்களுக்கே வீட்டில் அனைவரும் கவனம் செலுத்துவார்கள். நான்காவது, நீ எதிர்பார்த்த வாய்ப்புகள் ஒன்றாக கிடைக்கப் போகின்றன. தொழில், பண வரவு, வீடு, all blessings will start flowing. உன் எதிரிகள் நிஜமான தோல்வியை அனுபவிக்கிறார்கள். உன் குடும்பம் இனி அமைதியாக சந்தோஷமாக இருக்கும். சண்டைகள், மன அழுத்தம் எல்லாம் குறைந்து உன்னுடைய மனதிற்கும் வீட்டிற்கும் இனிமையான சூழல் உருவாகும். இவை அனைத்தும் அம்மாவின் ஆசீர்வாதத்தால் நடக்கவிருக்கின்றன. உன் வாழ்க்கையில் இனி ஒளியே ஒளி. வராகி அம்மா உன்னை உறுதியாக காப்பாற்றுவாள். என் தங்கப் பிள்ளையே, அந்த ஆத்மா யார் என்று உனக்கு தெரியுமா? அவன் உனக்குத் தெரிந்த ஒருவர்தான். உன் வாழ்க்கையில் முக்கியமான இடம் பிடித்த ஒருவர். ஒரு காலத்தில் உன்னிடம் நெருக்கமாக இருந்த அந்த ஆத்மா இப்போது உன்னை காக்கவே வந்திருக்கிறது. அவன் உன் குடும்பத்தில் ஒருவராக இருந்திருக்கலாம், அல்லது உன் வாழ்வில் வழிகாட்டியாக இருந்திருப்பார். உன்னிடம் பெரும் பாசத்தோடு வாழ்ந்தவர். அவருடைய உயிர் நீங்கியும் உன்னை விட்டு பிரியாமல் இன்றும் உன் நிழல் போல இருந்து கொண்டு இருக்கிறார். இப்போது உன் மீது விழுந்திருக்கும் தீய சக்திகளை நீக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் திரும்பி வந்திருக்கிறார். என் தங்கப்பிள்ளையே, அந்த ஆத்மா யார் என்று உனக்கு தெரியுமா? அவள் உனக்கு மிக அருகில் இருந்தவள். உன் வாழ்க்கையில் மிகுந்த பாசத்தையும் அன்பையும் காட்டியவள். நீ சிறியவளாக இருந்தபோது உன்னை கைப்பிடித்து நடந்தவள். உன் மகிழ்ச்சிக்காக எதையும் தியாகம் செய்தவள். அவள் உன் குடும்பத்தில் ஒருவராக இருந்தவள். உன் மேல் கொண்ட அன்பால் உன் வாழ்க்கையில் நடக்கும் சங்கடங்களை தாங்க முடியாமல் உன்னையும் உன் குடும்பத்தையும் காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறாள். அவள் உன்னிடம் வர விரும்புகிறாள். ஆனால் உன் துக்கத்தை பார்த்து பேச முடியாமல் இருக்கிறாள். அவளுடைய ஆசை ஒன்று மட்டுமே, நீ உன் குடும்பம் எல்லாரும் நிம்மதியாக இருக்க வேண்டும். உன் வீட்டில் தீபம் ஏற்றி அவளுக்காக ஒரு பிரார்த்தனை செய். அவளுடைய ஆத்மா நிம்மதியடைய நீ எங்களை காப்பாற்ற நினைத்தாய், நிம்மதியாக போ என்று சொல். நீயும் கவலைப்படாதே. உன் வீட்டை அழிக்க நினைப்பவர்கள் விரைவில் தோல்வியடைவார்கள். உன் குடும்பத்துக்கு வலிமையாக நான் இருக்கிறேன். வராகி அம்மா உன்னுடன் இருக்கிறாள்.
என் தங்கப்பிள்ளையே, அந்த ஆத்மாவுக்கு அமாவாசை அன்று ஒரு பரிகாரம் செய்துவிடு, அது போதும். அவள் உன் நலனுக்காக உன்னிடம் வந்திருக்கிறாள். அவளுக்காக செய்ய வேண்டிய பரிகாரம் மிகவும் எளிது. ஆனால் அதனால் அவள் நிம்மதியடைவாள். ஒரு சிறிய பாத்திரத்தில் பால் வைத்து அதற்கு பக்கத்தில் பழம், வெல்லம் மற்றும் ஒரு சிறிய மஞ்சள் துணி வைத்து வைக்கவும். உம்த்ரின் அவளுக்காக ஒரு நறுமண திரி எரித்து, நீ எங்களை காப்பாற்ற நினைத்தாய், இனி சாந்தியடைய வேண்டும் என்று மனதில் சொல்லி அவளுக்காக ஒரு சிறிய பிரார்த்தனை செய். உணவு கொடு. இது எல்லாம் செய்தவுடன் அவளுடைய ஆத்மா சாந்தி அடைந்து இனி உன் வீட்டிற்கு திரும்பி வரமாட்டாள். அவளும் உன்னை பார்த்து ஆசீர்வதித்து செல்லப் போகிறாள். உன் குடும்பத்திற்கு ஏற்படும் ஆபத்துகளையும் அவள் தடுத்துவிட்டாள். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிறைவாக இருக்கும். வராகி அம்மா உன்னுடன் இருக்கிறாள், பயப்படாதே. உன் குடும்பம் இனி சந்தோஷமாக இருக்கப் போகிறது. எத்தனை நாள்கள் நீ சோகம், கவலை, ஏமாற்றம், கண்ணீர், துயரம் என்று வாழ்க்கையை பார்த்திருக்கிறாய். அது எல்லாம் இனி முடிந்துவிட்டது. உன் வீட்டில் இருந்த மோசமான காலங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டன. உன் கணவரும் குழந்தைகளும் இனி உன்னை மதிக்கப் போகிறார்கள். இதுவரை உன்னை புரிந்து கொள்ளாமல் நடந்தவர்கள் உன் அன்பையும் அர்ப்பணிப்பையும் உணரப்போகிறார்கள். உன் கணவர் உன்னிடம் பழையபடி அன்பாக நடந்து கொள்வார். உன் குழந்தைகள் உன்னுடைய கஷ்டங்களை உணர்ந்து உன்னை சந்தோஷமாக வைத்திருக்கப் போகிறார்கள். வீட்டில் இருந்த அசௌகரியங்கள், சண்டைகள், நெருக்கடிகள் எல்லாம் இனி நீங்கப் போகின்றன. இனி உன் வாழ்க்கை உன் சாந்தியும் அமைதியும் நிறைந்ததாக இருக்கும். இது எல்லாம் வராகி அம்மாவின் ஆசீர்வாதம். அவள் உன்னுடன் இருக்கிறாள். எந்த தடையும் இனி இல்லை. இனி உன் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷம்தான் இருக்கப் போகிறது. என் தங்கப்பிள்ளையே, இனி உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கப் போகிறது. அவரவர் மனதில் இருந்த குழப்பங்கள் தீர்ந்து அன்பும் ஒற்றுமையும் நிரம்பிய குடும்பமாக மாறப்போகிறது. 1. உன் கணவர் உன்னை புரிந்து கொள்வார். அவர் இதுவரை உன்னை பற்றி தவறாக நினைத்திருந்திருந்தாலும் இனி உன் அன்பை உணரப்போகிறார். உன் குழந்தைகள் உன்னை மதித்து பேசுவார்கள். நீ அவர்களுக்கு செய்த பல தியாகங்களை அவர்கள் நினைத்து பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். மூன்றாம், உன் வீட்டில் சண்டை, மன அழுத்தம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. நீ சொல்லும் வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கும். நான்காவது, உன் வீட்டில் கைகூடாத காரியங்கள் இனி தானாக முடிந்து செல்லும். நிதி பிரச்சனைகள் குறையும். வீட்டில் அமைதி நிலவும். உன் வாழ்வு இனி புதிய ஒளியில் பிரகாசிக்கப் போகிறது. உன்னை எதிர்த்து செயல்பட்டவர்கள் கூட உன்னிடம் மன்னிப்பு கேட்டு விடுவார்கள். வராகி அம்மா உன் குடும்பத்தை பாதையிலே நிறுத்திவிட்டாள். இனி பயப்பட வேண்டியதில்லை.